யாழ். பருத்தித்துறையில் இதுவரை இயங்கி வந்த மரக்கறி சந்தைக்கு பருத்தித்துறை நகரசபையால் பூட்டு போட்டு பூட்டப்பட்டுள்ளது. பருத்தித்துறையில் மரக்கறி சந்தையை சுமார் 200 மீட்டர்கள் தொலைவில் அமைக்கப்பட்ட புதிய கட்டிடத்துக்கு மாற்றுவதற்கான அறிவித்தல் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மரக்கறி வியாபாரிகள் வியாபாரத்தை பணி பகிஷ்கரிப்பாக அறிவித்திருந்த நிலையில் இன்று அதிகாலையிலிருந்து நேற்று வரை இயங்கி வந்த சந்தை கட்டிடம் நகரசபையால் பூட்டு போட்டும் பூட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வியாபாரிகள் தமது பொருட்களை பழைய சந்தைக்குள்ளிலிருந்து வெளியே எடுத்து வர முடியாத நிலையில் உள்ளனர். இதேவேளை ஒரு சில மரக்கறி வர்த்தகர்கள் புதிய சந்தை கட்டிட தொகுதியில் வியாபாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதிய சந்தைக்கு மரக்கறி வியாபாரத்தை மேற்கொள்ளுமாறு சில மாதங்களுக்கு முன்னர் பருத்தித்துறை நகரசபையால் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதனை எதிர்த்து மரக்கறி வர்த்தகர்களால் பருத்தித்துறை மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. பருத்தித்துறை நகரசபையால் நேற்று தினம் திடீரென அறிவித்தல் சுவரொட்டி மூலம் ஒலிபெருக்கி மூலம் மரக்கறி சந்தையை புதிய கட்டிடத்துக்கு இடமாற்றம் செய்யுமாறு அறிவிக்கப்பட்டமையினால் அதிகமான மரக்கறி வியாபாரிகள் வியாபார நடவடிக்கையிலிருந்து விலகியிருந்ததுடன் ஒரு சில வர்த்தகர்கள் புதிய கட்டிட தொகுதியில் வியாபாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர். புதிய மரக்கறி சந்தை அமைந்துள்ள பகுதி தற்போது வரை இயங்கி வந்த சந்தையிலிருந்து சுமார் 200 மீட்டர் தொலைவில் உள்ளது. அது ஒரு வழிப்பாதையாகும். அவ்வீதியால் மீன் சந்தைக்கு செல்லுகின்ற போது போக்குவரத்து நெரிசல், வாகன தரிப்பிட வசதி குறைவுகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.